பாகிஸ்தான் தீவிரவாத இயக்க தலைவர் மசூத் அசாரின் வீட்டை குறிவைத்து தாக்கிய இந்திய ராணுவம். குடும்ப உறுப்பினர்கள் பத்து பேர் பலி. டெல்லியில் நாளை அனைத்து கட்சி கூட்டத்திற்கு நடுவண் அரசு அழைப்பு. பாகிஸ்தான் மீது இந்திய ராணுவம் நடத்திய தாக்குதல் குறித்து விளக்கம். இந்தியா தாக்குதலை நிறுத்தினால் போர் பதற்றத்தை தணிக்க தயார். பாகிஸ்தான் பாதுகாப்புத்துறை அமைச்சர் விளக்கம். ஆபரேஷன் சிந்தூர் எதிரொலி. இந்தியா பாகிஸ்தான் எல்லைக்கு அமெரிக்கர்கள் செல்ல வேண்டாம் என அந்நாட்டு அரசு அறிவுறுத்தல். திருச்சி வானூர்தி நிலையத்தில் நடுவண் தொழில் பாதுகாப்பு படையினர் கண்காணிப்பு. தீவிர ஆய்வுக்கு பிறகே பயணிகளுக்கு அனுமதி. சாதிவாரி கணக்கெடுப்புக்கான கால அட்டவணையை வெளியிட கோரிக்கை. பிரதமர் மோடிக்கு மருத்துவர் ராமதாஸ் கடிதம். உதகையில் இம்மாதம் பதினைந்து முதல் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை மலர் கண்காட்சி. நீலகிரி மாவட்ட ஆட்சியர் அறிவிப்பு. அரசு போக்குவரத்து கழகங்கள் சார்பில் இருநூற்றி பதினாலு புதிய பேருந்துகள் சேவை. கொடியசைத்து தொடங்கி வைத்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். கும்பகோணம் அருகே மணல் எடுப்பதை கண்டித்து கிராம மக்களுடன் இணைந்து பாமகவினர் போராட்டம். வாட்டிக்கன் நகரில் ஒன்று கூடிய கர்தினால்கள். புதிய போப்பாண்டவரை தேர்வு செய்வதற்கான பணிகள் இன்று தொடக்கம்.